ஏற்கனவே தாந்திரீக பரிகாரங்கள்ல வசம்பை வச்சு பதிவு வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, தீட்டா இருக்க காலங்கள்ல செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா, குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு நிறைய டவுட் கேட்குறீங்க. அதனால இந்த பதிவுல வந்து தெளிவா நான் வந்து எந்த நாள்ல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத விளக்கமா சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை செஞ்சாவே போதுமா, பணம் வந்து கட்டுக்கட்டா சேருமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்பீங்க. அப்படி அல்ல, இந்த பரிகாரத்தை செஞ்சா வீட்டில் உழைக்காம உட்காந்துருந்தா பணம் வரும்னு யாரும் சொல்லலை. எந்த தாந்திரீக பரிகாரங்கள் செஞ்சாலும் வீட்டில் வந்து சும்மா இருந்துகிட்டு பணம் கொட்டும் அப்படின்னு நாங்கள் வந்து யாருமே சொல்லலை. எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனால் உழைப்புக்கேற்ற பலனும் கிடைக்காது. அப்படியே கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் கையில நாலு காசு கூட தங்காது. இது மாதிரி புலம்புறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சிலர் பாருங்க லாட்ரி சீட்டு வாங்குவாங்க, உடனே ஒரே நாள்ல பணக்காரர் ஆகிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கு, கிடைச்சிருக்கு. அதனால இந்த வீண் விரயத்தை போக்குறதுக்கு, பணத்தை ஈர்த்து நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு, நம்ம வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்படுவதற்கு சில தாந்திரீக பரிகாரங்களை முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு தாந்திரீக பரிகாரங்கள்ல மிக முக்கியமானதுதான் இந்த வசம்பு பரிகாரம். இந்த வசம்பு அப்படிங்கிறது வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது. அது எந்த இதையும் அப்படியே நமக்கு வசியம் பண்ணி தரக்கூடியது. அதனாலதான் பணத்தோட வைக்கிறப்ப பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை முறையா எப்படி எந்த நாள்ல வைக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தாந்திரீக பரிகாரங்கள்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த வசம்பை வச்சு ஏகப்பட்ட தாந்திரீக பரிகாரங்கள் இருக்கு. மருத்துவ பலன் நிறைய இருக்கு இந்த வசம்புல. குழந்தைங்க இருக்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா கட்டாயம் இந்த வசம்பு இருக்கும். இந்த வசம்பு ஒன்றும் ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது, குறைவான விலையில கிடைக்குது. கெட்ட கனவு வருது அப்படின்னா ரெண்டே ரெண்டு வசம்பு இருந்தா போதுங்க. இதை தலகாணிக்கு அடியில வச்சுக்கிட்டு படுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். கெட்ட கனவு வராது. கெட்ட கனவு அப்படியே ஏதாவது முன்ன வந்த கனவும் அதுல இருந்து நமக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி வந்து நம்மளை தாக்காம காப்பாத்தும். அது மட்டும் இல்ல, கண் திருஷ்டியை கூட போக்க வல்லது இந்த வசம்பு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தேவையற்ற எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அவங்க மனதுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ நமக்கு இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, நமக்கு வேலை போயிடுமோ, அது போயிடுமோன்னு ஏதாவது ஒரு நெகட்டிவான திங்கிங் அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி இருக்கிறவங்க பெண்களா இருந்தாங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்ல வந்து ஒரு சின்ன துண்டு வசம்பு வச்சுக்குங்க. ஆண்களா இருந்தா ஷர்ட் பாக்கெட்ல அந்த வசம்பை வச்சுக்குங்க. பேண்ட் பாக்கெட்ல வைக்கக்கூடாது. இது நாட்டு மருந்து கடையில தான் கிடைக்கும்னு இல்லை, ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த கண்ட்ரியில இருந்தாலும் எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் நீங்க ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப மலிவான விலை.
வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து போக்க வல்லதுல இந்த வசம்புக்கு மிஞ்சின எந்த பொருளும் இல்லை. அவ்வளவு சக்தி மிக்க பொருள் இந்த வசம்பு. இந்த வசம்பை நாலு இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா பணம் கட்டுக்கட்டாக சேரும். இதை முதல்ல எங்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வைக்கும் பீரோவில் வைக்க போறோம். இதுக்கு வந்து ஐம்பது ரூபாய் நோட்டு, இல்லை பத்து ரூபாய் நோட்டு, இருபது ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, எந்த நோட்டோ ஒரு நோட்டை எடுத்துக்குங்க. அதுல வந்து வசம்பை வந்து நீங்க வச்சுக்குங்க. இந்த வசம்பை வந்து அப்படியே நல்லா அந்த நோட்டை வந்து சுருட்டுங்க. சுருட்டிட்டு அதை நல்லா மடக்கி சுருட்டிட்டு அதை ஒரு மஞ்சள் கலர் நூல் இருக்கு இல்லையா, அதில் வச்சு கட்டுங்க. மஞ்சள் கலர் நூலால தான் கட்டணும். இந்த மஞ்சள் கலர் நூலால கட்டி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்குங்க. அந்த கண்ணாடி பாட்டிலில் இந்த வசம்பை வச்சு அதை வந்து நீங்க கண்ணுல படுற மாதிரி ஒரு இடத்துல வைக்காதீங்க. மறைவா கொஞ்சம் நீங்க தள்ளி அந்த துணிகளுக்கு பின்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல வைங்க. டெய்லி வந்து நம்ம திறக்கிறப்ப அந்த கண்ணுல படுற மாதிரி இருக்கக்கூடாது. மறைவான இடத்துல இந்த வசம்பை வந்து மறைத்து வச்சிருங்க. இது மாதிரி செய்யறப்ப பணம் வந்து நமக்கு பல வழிகள்ல ஈர்த்து கொண்டு வந்து தரக்கூடியதாக இருக்கும். இது நேர்மறை சக்தியை அதிகம் பண்ணக்கூடியது. எந்த இடத்துல பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வீண் விரயம் ஆகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை போக்க வல்லது இந்த வசம்பு. அடுத்து ரெண்டாவது எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலை வாசல்ல. இந்த நிலை வாசல்ல ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்குங்க. அதுல ஒன்பது வசம்பு, கட்டாயம் ஒன்பது வசம்பு இருக்கணும். இதை வந்து வச்சு அதை நல்லா ஒரு மூட்டையா கட்டிக்கிங்க. இதை நீங்க அந்த படியாரக்கல் இதெல்லாம் கட்டுவோம்ல நிலவாசல்ல, அந்த இடத்துல இந்த முடிச்ச வந்து கட்டி வைங்க. மறக்காம வெள்ளி செவ்வால நம்ம சாம்பிராணி சூடம் காட்டுறப்ப அந்த முடிச்சுக்கும் காட்டுங்க. அடுத்தது ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பீங்கான் பாட்டில் மூடியோட இருக்கணும். பீங்கான்னா நல்லா மூடி போட்டு இருக்கணும். கண்ணாடி பாட்டில்னா நல்லா டைட்டா மூடுற மாதிரி இருக்கணும். பிளாஸ்டிக் டப்பா எடுக்காதீங்க. இதுல அடுத்தது என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. புதுசா வாங்கின கல்லுப்பா இருக்கணும். வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்க பழைய கல்லுப்பை எடுக்கக்கூடாது. ஒன்பது நாணயங்கள். இந்த ஒன்பது நாணயமும் ஒரு ரூபா நாணயம், ரெண்டு ரூபா நாணயம், அஞ்சு ரூபா நாணயம் எது வேணாலும் இருக்கலாம். உங்க வீட்டில் வெள்ளி நாணயம் ஒன்பது நாணயம் இருக்குன்னா தாராளமா அதை எடுத்துக்கலாம். தங்க நாணயம் இருக்குன்னா அதையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லை தங்கம் வெள்ளி இல்லான்னா சாதாரண நாணயங்கள் ஒன்பது நாணயங்கள் போதும். இதுல ரெண்டு வசம்பு வேணும். முதல்ல கல்லுப்பை வந்து அந்த கண்ணாடி பாட்டில்ல போடுங்க. அடுத்தது ஒன்பது நாணயங்களை போடுங்க. அடுத்தது ரெண்டு வசம்பை அதுல போடுங்க. மீண்டும் வந்து அது மேல கல்லுப்பை போட்டு நல்லா போட்டு மூடி விடுங்க. நல்லா டைட்டா மூடிருங்க. அதை வந்து கிச்சன்ல நீங்க கல்லுப்பு வைக்கிறீங்கல்ல அந்த இடத்துல வைங்க. அதுவும் வந்து உங்களுக்கு அந்த கல்லுப்புக்கு பின்னாடி மறைவான இடத்துல வைக்கிற மாதிரி வச்சுக்குங்க. இது வந்து நம்ம எப்படியும் நம்ம சமையலுக்கு ஏதாவது கல்லுப்பு இதெல்லாம் எடுக்கிறப்ப கண்ணுல படும். ஆனா நம்ம கல்லுப்பு மேல போட்டு நல்லா மூடி இருக்கோம் இல்லையா, அதனால மற்றவர்கள் கண்ணுக்கு நமக்கு தெரியாது. இந்த வசம்பு உள்ள இருக்கிறது மற்றவர்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கணும். அடுத்து பச்சரிசி. பச்சரிசியை ஒரு பாக்ஸ்ல, கண்ணாடி டப்பால இதுல தான் போடணும். அது மாதிரி ஒரு சில்வர் டப்பா கூட எடுத்துக்கலாம். இதுல அந்த பச்சரிசிக்குள்ள ரெண்டு வசம்ப வைங்க. இதை இதை வந்து சாப்பாடு அரிசி நீங்க செய்யறீங்கல்ல, அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசி பக்கத்துல வைக்கணும். அது புழுங்கரிசியா இருக்கலாம், பச்சரிசியா இருக்கலாம். அந்த சாப்பாடு அரிசி கணக்கு இல்லை. ஆனா எடுக்கக்கூடிய இந்த வசம்பு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ்ல இருக்கிறது மட்டும் பச்சரிசியா இருக்கணும். எந்த சாப்பாடு அரிசி பக்கத்துல வேணாலும் இதை வைக்கலாம். மூட்டை பக்கத்துலயும் வைக்கலாம், மூட்டைக்குள்ளேயும் வைக்கலாம், அந்த பாக்ஸ்குள்ளையும் வைக்கலாம். இத வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து அஞ்சு டு எட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும், குளிக்காம செய்யக்கூடாது. தீட்டா இருக்க காலத்துல செய்யலாமா பரிகாரங்களைன்னு கேக்குறாங்க. முடிந்தவரை தீட்டு காலத்துல எந்த பரிகாரத்தையும் செய்யாதீங்க. ஒரு சில இது ஏதாவது ஒண்ணு விதிவிலக்கா இருக்கலாம். ஆனா எந்த பரிகாரத்தையும் தீட்டு காலங்கள்ல செய்யாதீங்க. ஏன்னா தீட்டா இருக்கிறப்ப நம்ம மனதே வந்து ஒரு நேர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சு இருக்காது. நம்மளே உடல் பலகீனமாயிருப்போம், நிறைய தேவையற்ற எண்ணங்கள் இருக்கும், நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கும். அந்த சமயங்கள்ல எந்த பரிகாரம் செஞ்சீங்கனாலும் அதுக்கு வந்து பலன் கிடைக்காது. அடுத்து அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேண்டாம். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க, அடுத்த நாள் செய்யுங்க. இந்த ச பரிகாரத்தை செஞ்சு ஆறு மாசம் கழிச்சு அந்த வசம்பை எடுத்து ஓடுற நீர்நிலைகள்ல போட்டுருங்க. அந்த நாணயத்தை நீங்க செலவு செஞ்சுக்கலாம். மறுபடியும் வியாழன் சனிக்கிழமைல இதே நேரத்துல இந்த பரிகாரத்தை மறுபடியும் செய்யுங்க. இது மாதிரி இந்த நாலு இடங்கள்ல இந்த வசம்ப வைக்கிறப்ப வீண் விரயம் ஆகாது, பணத்தை ஈர்த்து கொடுக்கும், நம்ம வீட்டுல அதிரடி மாற்றம் ஏற்படும், அதிர்ஷ்டம் வந்து சேரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.